அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. சூரா வாக்கியா ஓதுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். சூரா வாக்கியாவை மக்ரிப் தொழுகைக்கு பின்பு ஓதுவது சிறப்பாகும். சூரா வாக்கியாவை ஒவ்வொரு இரவிலும் ஓதி வருபவருக்கு வறுமை ஒருபோதும் ஏற்படாது என்று இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. உங்களது மனைவிமார்களுக்கு சூரா வாக்கியாவை கற்றுக் கொடுங்கள், ஏனெனில் அது செல்வ சூழ்நிலையை ஏற்படுத்தும் சூறாவாகும். இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது ஜாமிஉ உ சங்கீர் என்னும் நூலில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. மூன்றாவதாக இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களது பெண் குழந்தைகளை சூரா வாக்கியாவை ஓதி வருமாறு கட்டளையிட்டுள்ளார்கள். இதுவும் தப்சீருல் குர்துபியில் பதியப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. இந்த சூறாக்களை ஓதுவதன் மூலம் அதன் பயனை அடையும் நன்மக்களாக ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.